அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் இந்த சந்திராஷ்டம்னா என்ன, சந்திராஷ்டமனத்தை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. உண்மைதானே? சந்திராஷ்டமம்னா பயப்படாத யாராவது இருக்க முடியுமா? சொல்லுவாங்க. சில நேரங்களில் வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு நார்மலாக இருக்கணும் சார், இன்றைக்கி எனக்கு சந்திராஷ்டமனம் அப்படிம்பார். இந்த சந்திராஷ்டமனம் யாரை பாதிக்கும்? எல்லாரையும் பாதிக்குமா, இல்லைன்னா பாதிக்காதா? இப்படிங்கிற ஒரு உண்மையான நிலை. அப்போ இந்த சந்திராஷ்டமனம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆதிபத்தியத்தை நாம் எப்படி வந்து எதிர்கொள்வது, அப்படி எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு சொல்லி வரும்போது, யார் யாருக்கு சந்திராஷ்டமனம் பாதிக்கும் அப்படின்னா, மேச ராசியில் யார் பிறந்தாலும் அது எந்த நட்சத்திரம் எந்த ஆதிபத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மேச ராசியில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு சந்திராஷ்டமனம் பாதிக்கும். எப்படி? அந்த மேச ராசிக்கு வந்து என்ன சொன்னா, எட்டாம் இடத்தில் போய் வந்து என்ன சொன்ன சந்திரன் நீசமாகி விடுகிறான். சந்திரன் வந்து சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு எட்டாம் இடத்தில் போகும்போதே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்ல தடுமாறிடுவான். அப்போ அந்த இடத்துல போய் நீசமான என்ன சொல்கிறான்னா, மேச ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமனம் ரெண்டே கால் ரெண்டரை நாளை வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் நீங்கள் சிரமப்பட்டு தான் கழிக்கணும், சிரமப்பட்டு தான் கழிக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, சந்திராஷ்டமனம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் வந்து உங்களுடைய உங்களுடைய சந்திரன், மேசத்து சந்திரன் எட்டாம் இடத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீசமாகி விடுகிறார். நீசமாகி விடுறாரா? அப்போ நீசமாகி விடும்போது மேச ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சந்திராஷ்டமனத்தினால் பாதிக்கப்படுவாங்க. அதற்கடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து சந் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம்? ரிஷபராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எட்டாம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் வந்து சந்திரன் நிற்கும்போது இவர்களை பெரிதாக பாதிக்காது, பெரிதாக பாதிக்காது. என்ன காரணம் என்ன சொன்னான்னா வந்து அந்த இடத்துல யா என்ன நட்சத்திரம் இருக்குது? மூல நட்சத்திரம் இருக்குது, பூராட நட்சத்திரம் இருக்குது, உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அப்போ சந்திரனை பாதிக்கக்கூடியது ஏதாவது இருக்கிறதா? சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தை பாதிக்கக்கூடியது ஏதாவது இருக்கிறதா என்று சொன்னால், அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோணத்திற்கு மூணாவது நட்சத்திரம் ஏதாவது இருக்கா? ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை இல்லை, அது விபத்து தாரை. ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், சனியோடைய நட்சத்திரம் அங்கே இல்லை இல்லை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆயில்யம், மகம். என்ன காரணம்னா பெரிதாக பாதிக்காது என்று சொன்னாலுமே அந்த மூல நட்சத்திரத்தில் நாலு பாதங்கள் மூகா மூவாகிற வரைக்கும் இவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திரனுக்கு வதம் செய்யக்கூடியது யார்? சந்திரனை வதம் செய்யக்கூடியது யார்? சந்திரனை விபத்துக்குள்ளாக்கக்கூடியது, சந்திரனை காரிய தடை பண்ணுவது, சந்திரனை சந்திரனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வதம் பண்ணக்கூடியது தான் நம்ம எப்பயுமே எடுத்துக்கணும். மூணு அஞ்சு ஏழு தான் நமக்கு பிரச்சனைக்குரியது. அப்போ சந்திரனை வதம் பண்ணக்கூடியது யார் என்று சொன்னால் ரோகிணி ரோகிணி மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். கேதுவுடைய நட்சத்திரம் அங்கே போய் உட்கார்ந்திருக்கிற காரணத்தினால் சந்திரன் அந்த மூல நட்சத்திரம் நாலு பாதங்களை மூவாகுகின்ற வரை ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், உறுதியாக கவனமாக இருக்கணும். ஓகே, அதுக்கடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமனம் அதிகமாக பாதிக்கும். என்ன காரணம்னா அங்கே சந்திரனுடைய நட்சத்திரம் ஒன்று இருக்குது. அப்போ சந்திரனுடைய நட்சத்திரம் அங்கே ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரனே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து உட்காரும்போது அதை ஜ எப்பயுமே ஒரு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டு, ஜென்மம் என்று சொன்னால் குழப்பம் அப்படிமா. ஜென்மம் என்று சொன்னால் குழப்பம். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து என்ன சொன்னா கவனமாக சந்திராஷ்டமனத்தை கடத்த வேண்டும், இல்லைன்னா டென்ஷன் ஆக்கி விட்டுரும். ஓகே, அதற்கு அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமன வீடு அப்படின்னு சொல்லி வரும்போது கும்பம். அப்போ கும்பம் அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே சந்திரனுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பயங்கரமான கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் ராகு. சந்திரனுக்கு பயங்கரமான கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் ராகு. ஏன்னா ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை. அப்போ மூணாவது நட்சத்திரம் மூணு மூணு ஒரு ஒம்பது பன்னெண்டு இருபத்தி ஓராவது நட்சத்திரம் அங்கே இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு. அப்போ இந்த இருபத்தி ஓராவது நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் போகும்போது தூக்கு போட்டு செத்து போயிடலாமான்னு தான் இருக்கும். சந்திரனுக்கும் ராகுவுக்கும் ஆகாது. சந்திரனும் ராகுவும் சேர்ந்தவனை பாருங்கள். அப்போ சந்திரன் போய் ராகுவோடைய நட்சத்திரத்தில் மூவ் ஆகி போகும்போது என்ன நடக்கும்? நசுக்கி போடும். அதனால் கடகராசிக்காரர்கள் அங்கே வந்து உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் ஒன்று இருக்குது. ஆகாத நட்சத்திரம் இருக்குங்கிறதுனால நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா சந்திராஷ்டமனத்தை கவனமாகத்தான் கொண்டு போகணும் சிம்ம ராசிக்காரர். அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்ம ராசிக்கு உண்டான சந்திரன் அங்கே போகும்போது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்த க சந்திரனுக்கு வந்து என்ன சொல்ல, சந்திரனுடைய கடக வீட்டுக்கு வந்து ஒன்பதாம் வீட வீடாக இருந்தாலும் அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கடகத்து இதில் மீனத்தில் போய் வந்து சந்திராஷ்டமனம் ஓடும்போது என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், அங்கே சனியோடைய நட்சத்திரம் ஒன்று இருக்கிறது. அந்த சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன காரணம்னா சிம்மராசிக்காரனுக்கு வந்து அவனுடைய சந்திரன் வந்து சிம்மச்சந்திரன் போய் வந்து எட்டில் போய் வந்து மறையும் போது ஏற்கனவே சந்திரனுடைய நட்சத்திரம் சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் சந்திரன் மூவ் ஆகி போகும்போது பயங்கரமான ட்ரெஷ் ஆயிரும். அதனால் கவனமாக இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சந்திராஷ்டமன ராசி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசமாக வருகின்ற காரணத்தினால மேசமாக வருகின்ற காரணத்தினால் அங்கே அங்கேயும் வந்து என்ன பிரச்சனைனா சந்திரன் அந்த இடத்துல மூவ் ஆகும்போது பரணி நட்சத்திரத்தில் அந்த இடத்துல சந்திரன் மூவ் ஆகி போகும்போது பரணிக்கு சந்திர தோஷம் உண்டு. ஏற்கனவே வந்து எட்டாம் இடத்துல சந்திரன் போக போகும்போது மண்டக்குடைச்சல் வரும். ஏற்கனவே வந்து என்ன சொன்னானே இது வந்து என்ன சொன்னானே சந்திரன் வந்து எப்பயுமே குழப்பத்திற்கு அதிபதி அப்படிங்கிறது. சந்திரன் எப்பயுமே ஒரு மனோநிலையில் வந்து ஏற்ற இறக்கம் என்று சொல்லக்கூடிய பேலன்ஸாக இருக்கக்கூடியவர் தான். அவர் செஸ் not ஸ்டெடிடு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அங்கே போய் யார் இருக்கா? பரணி இருக்கார். அப்போ பரணியில் போய் வந்து சந்திரன் மூவ் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா ரொம்ப வந்து ட்ரெஷ் ஆகும்.
ஸ்ட்ரெஸ் ஆகும். அதனால் கன்னிராசிக்காரர்கள் சந்திராஷ்டமம் ஓடும்போது மிக கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து துலாம் ராசிக்கு எட்டில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபமே ரிஷபமே சந்திராஷ்டம ராசி. அப்போ ரிஷபமே சந்திராஷ்டம ராசி அப்படின்னு சொல்லி வரும்போது சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து அங்கே ஒன்று இருக்குது. எது இருக்குது? ரோகிணி இருக்குது. அந்த ரோகிணியில் வந்து மூவ் ஆகி போகும்போது சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து எட்டாம் இடத்தில் போகும்போது எப்படி இருக்கும்? நீயும் கெட்ட நானும் கெட்டதான். அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் கண்டிப்பாக மைனஸை செய்துவிடும். அதனால் நீங்களும் கவனம்தான். விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா சந்திராஷ்டமனம் எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். என்ன காரணம்னா அங்கே திருவாதிரைன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குல்ல, திருவாதிரைன்னு ஒரு நட்சத்திரம் வந்து சந்திரனுக்கு என்ன செய்யும்? கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா கழுத்தில் தூக்கு கயிறை மாட்டின மாதிரி வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பாங்க. காரணம், சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் மூணாவது நட்சத்திரம் ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை. அவன் அங்கே போகும்போது என்ன சொன்னான்னா அந்த திருவாதிரை நட்சத்திரத்தை கடக்கின்ற வரை, அந்த நாலு பாதங்களை கடக்கிற வரைக்கும் இவங்க வந்து இம்சையத்தை அனுபவிக்கணும். விருச்சிகத்துக்கு இதே நிலமை தான். அதுக்கடுத்து தனுசு. அப்போ தனுசு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் இருக்கிற சந்திரன் வந்து சந்திர ராசிக்கு எட்டாம் இடத்தில் போகும்போது அங்கே யார் உட்காந்துருக்கா? பூசம் உட்காந்துருக்கார். அந்த பூசம் வந்து என்ன சொல்கிறேன்னா ஏற்கனவே ராகுவுடைய தோஷம் உடையது. அப்போ ராகுவுடைய தோஷம் உடையது அப்படின்னு சொல்லி வரும்போது இது சந்திரன் ரெண்டுக்குமே என்ன சொன்னா ரச்சி பொருத்தம் கிடையாது. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா பூசத்தை கடக்கின்ற வரை கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்து மகர ராசிக்காரர்கள். அப்போ மகர ராசிக்காரர்கள் என்று சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து சந்திராஷ்டமம் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா சிம்மந்தான். அந்த சிம்மத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருடைய நட்சத்திரம் இருக்கிறது? கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கிறது, வத நட்சத்திரம். அதில் இவர்கள் கவனமாக இருக்கணும், கவனமாக தான் இருக்கணும். அதற்கடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏற்கனவே வந்து என்ன சொன்னான்னா அங்கே வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து அஸ்தம் இருக்கிறது. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் ஒரு மனநிலை போராட்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அந்த மனநிலை போராட்டத்தை கொடுக்கும். கும்ப கும்ப லக்கணத்தில் யா கும்ப ராசியில் யார் பிறந்திருந்தாலும் அந்த எட்டாம் இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கன்னியில் சந்திரன் போகும்போது அஸ்த நட்சத்திரத்தை கடக்கிற வரைக்கும் என்ன சொல்றான்னா டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். அதுக்கடுத்து மீனம்.
மீனராசிக்கு வந்து என்ன சார் சந்திராஷ்டமன வீடு வந்து எது அப்படின்னு சொன்னோம்னா துலாம். அப்போ துலாத்தில் வந்து யார் இருக்கா? ராகு இருக்கார். அந்த ராகு வந்து என்ன சார் சந்திரனுக்கு ஆகாதவர். சந்திரனும் கருணாகம் சேர்ந்து விட்டால் என்ன சொன்னோன்னா கொத்தப்பி எடுத்துருவார். நான் ஒரு மீனராசிக்காரர் பார்த்துருக்கேன், பைத்தியம் பிடிச்ச எனக்கு ஆயிடுவார். சொல்லுவேன், இன்னைக்கு சந்திராஷ்டமனம் கொஞ்சம் கவனமாக இருங்க, மைண்டை வந்து என்ன சொன்னால் ரிலாக்ஸேஷனாக வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா அதில் ஒரு பெரிய போராட்டம். அப்போ சந்திராஷ்டமனம் என்பது வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வந்து மனதை வந்து நாம் வந்து பக்குவமாக வைத்து கொண்டால் ஒன்றும் செய்யாது. இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த ரெண்டே கால் நாளில் ஏதோ ஒரு செகண்ட்ஸுக்குள்ளே வந்து என்ன சொல்லலான்னா ஒரு செகண்ட்ஸுக்குள்ளே உங்களை வந்து என்ன சொன்னால் டிப்ரெஷன் படுத்துவார்கள். இது என்னுடைய அனுபவம், என்னுடைய அனுபவம். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளை வந்து டென்ஷன் படுத்துவதற்காகவே அன்னைக்குன்னு வந்து கடவுள் ஒருத்தர் அனுப்புவார். நேற்று எனக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு படுத்துறதுக்குனே ஒருத்தர் வருவாங்க. நம்மளை கெட்ட பேர் வாங்க வைக்கணுங்கிறதுக்காகவே வருவாங்க. வரும்போது என்ன நடக்கும்? நான் கொஞ்சம் எப்பயுமே என்ன செய்வேன் தெரியுமா, பொருளாதார விஷயத்தில் வந்து அவர்களிடம் வந்திருக்கிறவங்களிடம் நம்ம பார்ப்பேன். ஓரளவு பார்த்துட்டு இது சரி வருமா சரி வராதுன்ட்டு போயிட்டு வாங்க இன்னொரு நாளைக்கு பார்ப்போம், இல்லை இருந்தும் நாங்கள் அப்படித்தான் கொஞ்சம் எனக்கு வந்துட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னாலுமே கடைசியில் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் நம்மை டென்ஷனாக்கி ஒரு மைனஸான நம்ம வந்து கோவப்படுற அளவுக்கு தான் அவங்க நடப்பாங்க. இது என்னுடைய அனுபவம். இதான் எங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால வந்து நாங்கள் வந்து சமாளிச்சிருவோம். அனுபவம் இல்லாதவர்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். எல்லோரும் சொல்லுவாங்க ஒரு செல்ஃபி எடுத்து இது பண்ணுங்க அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னேன்னா பூஜை ரூமில் உங்களுக்கு சந்திராஷ்டமனம் ஓடு ஓடிக்கொண்டிருக்கிற காலத்தில் ரெண்டரை நாள் வாழைப்பழத்தை வந்து என்ன சொன்னேன்னா அரை வாழைப்பழம் அப்படி உரித்து வச்சு அரை வாழைப்பழம் மட்டும் உரிக்கணும். நான் மூணு தோலை மூணு பக்கம் மூணு தோலை வந்து என்ன சொன்னேன்னா மூணாக தோலை உரித்து வந்து என்ன சொன்னேன்னா அது ஒரு தட்டில் வந்து என்ன சொன்னேன்னா இறை பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு மூணு அந்த மறுநாள் காலையில் அதை பசுமாட்டு கொடுத்துருங்க. இந்த மூன்று நாட்கள் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் அந்த கட்டத்தை விட்டு வெளியே வர்ற வரைக்கும் மூணு நாட்டு பழத்தை வந்து பாதியாக உரித்து வச்சுருந்து வச்சுட்டு அதை வந்து பசுமாட்டு கொடுங்க. சந்திராஷ்டமனத்தோடைய தோஷமும் அதனால் வருகின்ற பாதிப்பும் மன ட்ரஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும், அது இல்லாமல் இருக்காது. அப்போ இதுதான் சந்திராஷ்டமனத்தோடைய உண்மை நிலை. இதற்கு தீர்வு இதுதான். அதற்காக அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா சந்திராஷ்டமனத்தை அன்னைக்கு வந்து ஒரு கா என்ன காரணம்னா என்ன சொன்னான்னா துரியோதனன் வந்து என்ன சொன்னான்னா படை கேட்பதற்காக கிருஷ்ணனிடம் போய் வந்து கேட்ட நாள் வந்து அவனுக்கு சந்திராஷ்டமம். அதை யார் குறித்து கொடுத்தான்னா வந்து சகுனி தான் குறித்து கொடுத்தார். அதனால் அதனால் என்ன சொல்கிறான்னா, அவன் பாரத போரில் தோற்று போனான். அப்போ ஒரு இடத்துல போகும்போது வந்து சந்திராஷ்டமனம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது நாம் வந்து ஒரு முக்கியமான காரியங்களான நிகழ்வுகளை வைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம தவிர்ப்பது நல்லது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒவ்வொரு இடத்திலும் சந்திராஷ்டமனம் ஒவ்வொரு ராசிக்கு ஓடும்போது அங்கே இருக்கிற நட்சத்திரத்தை கவனிங்கள். சந்திரனுக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் வந்து மூணு அஞ்சு ஏழு ஏழாக வந்துவிட்டால் போராட்டம் இருக்கும். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் வந்து அந்த கட்டத்தில் இருந்தால், எந்தெந்த கட்டத்தில் இருக்குது? கும்பலக்கணக்காரனுக்கு வந்து என்ன சந்திராஷ்டமனம் பயங்கரமான கொடுமையை செய்யும். மீனல மிதுனலக்கணக்காரனுக்கு வந்து சந்திரன் கொடுமையான க கஷ்டத்தை கொடுப்பேன். நாங்கள் ஏற்கனவே அவருடைய நட்சத்திரம் இருக்குது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னி இலக்கணக்க கன்னி இலக்கணக்கா இல்லை சாரி துலாலக்கணக்காரருக்கு அங்கே எட்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னால் ரோகிணி நட்சத்திரம் இருக்கிற காரணத்தினால அவருக்கும் என்ன சொல்கிறான்னா ஒரு தோஷத்தை வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் டிப்ரெஷனை கொடுக்கக்கூடியது. ரொம்ப பாதிக்கப்படக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் காற்று ராசியில் பிறந்தவர்கள் தான். கும்பம், மிதுனம், துலாம் இந்த மூன்று ராசியில் போய் பிறந்தவர்கள் சந்திராஷ்டமனத்தில் மிக கவனமாக இருக்கணும். இல்லைன்னா டென்ஷன் ஆக்கி உங்களை வந்து என்ன சொன்னா கண்ணீர் விட வைத்து விடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.